தீனா திரைப்படத்திலிருந்து ஒரு அருமையான யுவன் சங்கர் ராஜாவின் இசையின் பாடலோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன். காலை வணக்கம். சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள், நெஞ்சத்தை கொட்டி செல்லும் மின்னல், கண்ணோரம் மின்னும் அவள் காதல் ஒரு நாளைக்குள்ளே மெல்ல மெல்ல உன் மௌனம் என்னை கொல்ல கொல்ல இந்த காதலினார் காற்றில் பறக்கும் காகிதமானே. சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையில் கண்கள், நெஞ்சத்தை கொட்டி செல்லும் மின்னல், கண்ணோரம் மின்னும் அவள் காதல். ஓ காதலின் அவஸ்தை ஏதிருக்கும் வேண்டாம், நரக சுகமல்லவா. நெருப்பை விழுங்கி விட்டேன், ஓ அமிலம் மருந்து விட்டேன். நோயாய் நெஞ்சில் நீ நுழைந்தாய், மருந்தை ஏனடி தர மறந்தாய். வாலிபத்து சோலையிலே ரகசியமாய் பூ பறித்தவள் நீதானே. சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள், நெஞ்சத்தில் கொட்டி செல்லும் மின்னல், கண்ணோரம் மின்னும் அவள் காதல். பெண்களின் உள்ளம் படுகுழி என்பேன், விழுந்து எழுந்தவன் யார், ஆழம் மலர்ந்தவன் யார், ஓ கரையை கடந்தவன் யார். காதல் இருக்கும் பயத்தினில்தான் கடவுள் பூமிக்கு வருவதில்லை. மீறியவன் பூமி வந்தான் தாடியுடன் தான் அலைவான் வீதியிலே.
சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள், நெஞ்சத்தில் கொட்டி செல்லும் மின்னல், கண்ணோரம் மின்னும் அவள் காதல் ஒரு நாளைக்குள்ளே மெல்ல மெல்ல உன் மௌனம் என்னை கொல்ல கொல்ல இந்த காதலினா காற்றில் பறக்கும் காகிதமானே. சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என் காதல் தேவதையின் கண்கள், நெஞ்சத்தில் கொட்டி செல்லும் மின்னல், கண்ணோரம் மின்னும் அவள் காதல்.